PTN Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களின் திரைப்படம் ஆகஸ்ட் 14ஆம் தேதி திரைக்கு வர இருக்கும் புதிய திரைப்படம் தான் கூலி. இந்த திரைப்படத்தோட இயக்குனர் லோகேஷ் கனகராஜ், அனிருத் இசையில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், சத்யராஜ் மற்றும் அமீர்கான் போன்ற நாகார்ஜுன் பலர் இந்த திரைப்படத்தில் நடிக்கிறாங்க. குபேரர் போன்ற பல ரசிகர் பட்டாளங்கள் நடிக்கும் கூலி திரைப்படம் ஒரு ஆக்ஷன் கலந்த ஒரு சிறப்பான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தோட ஒரு சிங்கிள் பாடல் டீஷர்ட் வெளியிடப்பட்டது. இருந்தாலும் இந்த படத்தோட கதை அருமையான ஒரு கதைகளமாக சூஸ் பண்ணியிருக்காங்க. பட்ஜெட்டை பொறுத்த வரைக்கும் குறைஞ்சபட்சம் ஒரு 300 கோடி கிட்ட இந்த திரைப்படத்தை செலவு பண்ணி எடுத்திருக்கிறாங்க. 14ஆம் தேதி இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆகும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்குது. கிட்டத்தட்ட சினிமா உலகிலே வரலாற்றிலே 1000 கோடிக்கு மேலே வசூல் அடிக்கும் போது பொதுவாக பொறுத்த வரைக்கும் கேஜிஎஃப் மற்றும் ட்ரிபிள் ஆர் போன்ற படங்கள் தான் வசூல் அதிகமாக கொடுத்துன்னு சொல்லுவாங்க. வேர்ல்டு லெவலில் 1500 கோடிக்கு மேலே வசூல் கொடுக்க அளவுக்கு பிரமாதமான ஒரு படைப்புகளாக கூலி திரைப்படம். லோகேஷ் கனகராஜ் அவர்களோட திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு த்ரில்லிங்கான ஒரு திரைப்படம் தான் இருக்கும். விக்ரம் திரைப்படம் கொடுத்துருந்தார் கமலஹாசன் அவர்களுக்கு. சூப்பர் ஸ்டார் அவர்களுக்கு 2025 ஒரு பிரம்மாண்டமான ஒரு வெற்றி திரைப்படம் என்பது இந்த கூலி திரைப்படம் தான். தலைவர் அவர்களோட ஸ்டைலும் சரி, அந்த பழைய மாடலில் ஃப்ளாஷ்பேக்கில் வர சீனு எல்லாமே ஒரு யூக்கோலாவை இந்த திரைப்படத்தில் கூலி திரைப்படத்தில் எடுத்திருக்கிறாரு. படத்தோட பட்ஜெட் எவ்வளோ தான் இருந்தாலும் இந்த திரைப்படம் ஒரு பிரமாதமான ஒரு திரைப்படமாகவும் கேரளா போன்ற பல இடங்களில் அந்த திரைப்படத்திற்கு டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணியிருக்கிறாங்க. இந்த திரைப்படத்தோட கதைகளம் என்பது ஒரு புதுமையாக இருந்தாலும் பழைய திரைப்படங்கள் கம்பேர் பண்ணி ரீமேக்குன்னு சொல்கிறாங்க. ரீமேக்லாம் இருக்க வாய்ப்புகள் கிடையாது. அந்த அளவுக்கு சூப்பர் ஸ்டாரோட நடிப்பு, அது 75 வயசுலேயும் இப்படி ஒரு ஆக்ஷனான ஒரு திரைப்படத்தை ஒருத்தர் நடிக்க முடியுமான்னு சொன்னு பார்த்தா அது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவரால் மட்டும்தான் முடியும். உலகளவிலே போற்றப்படும் ஒரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் கூலி, அதில் இருக்க பாட்டும் சரி, ஆனால் நிறைய ரிஸ்க் எடுத்து பண்ணியிருக்காரு. கிட்டத்தட்ட அந்த திரைப்படங்களை பொறுத்த வரைக்குமே ஒரு 2 ஆண்டுகளாக எடுக்கப்பட்ட ஒரு அருமையான கதைகளம் கொண்ட கூலி திரைப்படம் தான். இந்த திரைப்படத்தை பார்க்கும்போது உழைப்பாளி மற்றும் பல திரைப்படங்களை பில்லா, அந்த திரைப்படத்தில் பார்த்திங்கன்னா அவர் நம்பர் பிளேட் இருக்கும். அந்த நம்பர் பிளேட்டை கையில் காமிச்சோடனே கூலிங்கிற ஒரு இது வரும். இருந்தாலும் இந்த திரைப்படத்தோட கதைகளம் ஒரு சூப்பரான ஒரு கதைகளம். படத்தை பொறுத்த வரைக்குமே வேர்ல்டு லெவலில் அந்த திரைப்படம் பல திரையரங்கில் கிட்டத்தட்ட ஒரு 20,000 திரையரங்கு மேலே ரிலீஸ் ஆகுது. தமிழகத்தில் மட்டும் கிடையாது, இந்த திரைப்படம் உலக அளவில் வேர்ல்டு லெவலில் எல்லா நாடுகளிலுமே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு ஃபேன் அதிகமாக இருக்குது. கூலி திரைப்படம் முதல் நாள் வசூலை பொறுத்த வரைக்குமே கிட்டத்தட்ட ஒரு 300 கோடிக்கிட்ட வசூல் கொடுக்கும். அந்த அளவுக்கு புக்கிங் ஷோவே பார்த்திங்கன்னா அந்த திரைப்படம் ஓப்பன் ஆன உடனே கிட்டத்தட்ட ஒரு 150 கோடிக்கிட்ட வசூல் வரும். அந்த அளவுக்கு ஒரு பிரமாதமான படைப்புகள். என்றும் ஒரு குதிரை ஓடிக்கிட்டே இருக்குன்னா அந்த குதிரையை மேலே சேஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி தான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர் மேலே பார்த்திங்கன்னா கூலி திரைப்படத்தில் சேஸ் பண்ணியிருக்காங்க.
டிஸ்ட்ரிபியூட்டராக இருக்கட்டும், மற்றபடி நடிகர்கள் எல்லோருமே பார்த்திங்கன்னா லோகேஷ் கனகராஜ் அவர்களை நம்பி இந்த திரைப்படத்தில் கதையில் இறங்கியிருக்கிறாரு. சூப்பர் ஸ்டார் அவர்களுக்கு வரலாறு காணாத ஒரு பிரமாதமான ஒரு வெற்றி திரைப்படமாக இந்த திரைப்படம் அமையும். கூலி திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே அவருக்கு ஒரு நடிப்பின் ஒரு ஆர்வம் கொண்டு இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் இப்படி ஒரு திரைப்படமாக எடுக்கலாம்னு சொல்லி தான் அந்த திரைப்படத்தை எடுத்துருக்கிறாரு. இந்த திரைப்படத்தில் ஒவ்வொரு ஸ்டைலும் ஒவ்வொரு மூமெண்ட்டும் ஒவ்வொரு டான்ஸும் பார்த்திங்கன்னா பட்டை கலப்புற அளவுக்கு வேறு லெவலில் ஹிட்டு கொடுக்குற அளவுக்கு இந்த திரைப்படத்தில் நடிச்சிருக்கிறாரு. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே சாதாரண கூலிப்படைகளை வைத்து எடுக்கப்படும் திரைப்படம் அல்ல. இந்த மாதிரி ட்ரக்கு அதை வச்சு கிடையாது, அதை விட டிஃப்ரெண்ட்டான ஒரு கதைக்களமாக இந்த திரைப்படம் எடுத்திருக்காங்க. பொதுவாக பொறுத்த வரைக்கும் யோகேஷ் கனகராஜ் அவர்களோட திரைப்படங்கள் இந்த மாதிரி தான் இருக்கும். கஞ்சா அந்த மாதிரி எடுக்கிற பிரச்சனைகள் தான் இருக்கும். கூலி என்கிற அளவுக்கு இவர் நடிச்சிருக்கிற அந்த கெட்டப்பாக இருக்கட்டும், பல ஆக்ஷனாக எடுக்கப்பட்ட இந்த திரைப்படங்களை பொறுத்த வரைக்குமே வெளிநாடுகளில் இந்த திரைப்படங்கள் படமாக்கப்பட்டது. கூலி திரைப்படத்திற்கு பல திரையரங்கில் திரையிடுறாங்க. இந்த திரைப்படத்தில் ஸ்ருதிஹாசன் மற்றும் பல நடிகர்கள் நடிச்சிருக்கிறாங்க. குறிப்பாக ஒரு 10-15 பேர் மட்டும்தான் நம்மளை பொறுத்த வரைக்கும் தெரியும். மற்ற எல்லாருமே போஸ்ட் பண்ணல. அந்த இடத்த பொறுத்த வரைக்குமே ஒவ்வொரு இதுவும் அமீர்கானை பொறுத்த வரைக்குமே இதில் வில்லனா இல்லை ஹீரோவாங்கிற அளவுக்கு சொல்ல முடியல. ஆனால் அந்த திரைப்படத்தில் பொறுத்த வரைக்கும் வில்லன்கள் அதிகமாக இருக்கிறாங்க. பொதுவாக நாகார்ஜுன சார், அமீர்கான் மற்றும் சத்யராஜ் போன்ற பல நடிகர்கள் இந்த திரைப்படத்தில் வில்லனாக நடிச்சிருக்கிறாங்க. சத்யராஜ் அவர்கள் பல ஆண்டுகளுக்கு பிறகு மிஸ்டர் பாரத்துக்கு அடுத்து இப்போ இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு அவர் கூட வில்லனாக நடிக்கிறார். வில்லனாக நடிக்கிற அளவுக்கு இது மெயின் வில்லனாக, கெட் வில்லனாக, ஒரு சிறப்பான ஒரு வில்லனாக கூலி திரைப்படத்தில் இருக்கும். கூலி திரைப்படத்தோட வசூலை பொறுத்த வரைக்கும் நம்ம சொல்ல முடியாத அளவுக்கு வசூல் கொடுக்க போகிறது. தமிழகம் மட்டுமல்ல, வேர்ல்டு லெவலில் ஒரு சிறப்பான ஒரு திரைப்படமாக கூலி திரைப்படம் திரையிடப்படுகிறது. ஆகஸ்ட் 14 சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களின் ரசிகர்கள் கொண்டாடும் அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு திரைப்படமாக அமையும். சினிமா வரலாற்றிலே பல திரைப்படங்கள் கோடிக்கணக்கில் வசூல் கொடுத்திருக்கிறது. அதனால தான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை வசூல் மன்னன் என்று தான் ரசிகர்கள் கொண்டாடுவார்கள். ஆகஸ்ட் 14 ஒரு தேர் திருவிழா போல் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை கொண்டாடுவாங்க. எதற்குனா அவரை பொறுத்த வரைக்கும் இன்றும் சிறு குழந்தையிலிருந்து பெரியவர் வரைக்கும் கொண்டாடும் அளவுக்கு ஒரு பிரமாதமான ஒரு நடிப்பு திறமை வாய்ந்த ஆக்ஷன் ஹீரோவாக சரி, கலக்கல் காமெடியும் கலந்த எல்லா கேரக்டரும் பண்ணக்கூடிய ஒரே ஒரு ஆள் யாருண்டா அது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தான். அவருக்கு நிகர எவரும் இல்லை என்கிற அளவுக்கு கூலி திரைப்படத்தில் ஒவ்வொரு லுக்கும் பார்த்திங்கன்னா தினம் வெளியிடுதாங்க. அதை பார்க்கும்போது ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். கூலி திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ஆகஸ்ட் 2ஆம் தேதி ட்ரெய்லர் வெளியாகும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. படத்தோட ஆடியோ லஞ்சும் பிரமாதமாக நடத்த போகிறாங்க. சூப்பர் ஸ்டார் அவர்களோட கேரியர்லே அதிக வசூல் செய்த திரைப்படமாக இந்த திரைப்படம் அமையும். பொதுவாக அந்த காலகட்டத்தில் 80-90களில் சராசரியாக 10 கோடி, இந்த மாதிரி 1 கோடி, இந்த மாதிரி 5 லட்சம் வசூல் பெற்றாலே மிகப்பெரிய வசூல் மன்னன் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தான் இருப்பாங்க. அவருக்கு ஈக்குவலாக எவரும் வர முடியாது. அந்த அளவுக்கு 75 வயசுக்கு பிறகும் கூலிங்கிற திரைப்படத்தில் சினிமா துறையில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர் திரைப்படங்களை மட்டுமே வேர்ல்டு லெவலில் ஏன் ரிலீஸ் பண்ணுறாங்கன்னா, உலகளவில் மட்டும் இல்லை, இந்த இந்தியா வேர்ல்டு லெவலில் எல்லா உலகிலுமே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவரோட ரசிகர்கள் இருக்காங்க. ஜப்பான், சைனா மற்றும் ஆந்திராவில் நம்ம அமெரிக்காவிலேருந்து எல்லா நாடுகளிலுமே உலகளவில் போற்றப்படும் அளவுக்கு அந்த அளவுக்கு இவருக்குன்னு ஒரு ரசிகர் பட்டாளங்க இருக்காங்க. சிறு வயதில் முள்ள பெரிய வயது வரைக்கும் இருக்கும் குழந்தை முதல் இந்த திரைப்படத்தை எதிர்பார்த்துருக்காங்க. வசூல் மன்னனாகரும் படம் full and full and action எதிரும் புதிருமாக இருக்கும். அந்த அளவுக்கு வேறு லெவலில் ஒரு ஹிட்டு கொடுக்கப்படுது. இந்த அளவுக்கு ஒரு பிரமாதமான படைப்புகளை எடுப்பாங்களான்னு தெரியாது. அந்த லோகேஷ் கனகராஜ் அவர்களை பொறுத்த வரைக்குமே சூப்பர் ஸ்டார் அவங்கள வச்சு ஷூட்டிங் எப்பப்போ எடுக்கணுமோ அவரோட உடம்புக்கு ஏற்ற மாதிரி தான் அந்த திரைப்படத்தையும் எடுத்துருக்கிறாரு. இந்த திரைப்படம் வேர்ல்டு லெவலில் ஒரு ஹிட் ஆக போகுது. பிரமாதமான ஒரு திரைப்படமாக இந்த திரைப்படம் அமையும். இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆகி பாக்ஸ் ஆஃப் வசூல் மிகப்பெரிய ஒரு வெற்றி வசூலாக கொடுக்க போகிறது. 1500 கோடி, கிட்டத்தட்ட 1000 கோடியை தாண்டும் அப்படின்னு எல்லாருமே சொல்கிறாங்க. குத்து மதிப்பான கணிப்பு தான், அப்ராக்சிமேட்டாக இவ்வளோ வரும் அப்படின்னு. இருந்தாலும் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே மிக பிரம்மாண்டமான ஒரு வெற்றியாக கொண்டாடப்படும். ஆகஸ்ட் 14ஆம் தேதி உலகளவில் கொண்டாடப்படும் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களின் கூலி திரைப்படம் ரிலீஸ் ஆகுது. தலைவர் அவரோட திரைப்படத்தோட போஸ்ட்டு ஒவ்வொரு நாளும் ஃபஸ்ட் லுக், செகண்ட் லுக்குன்னு சொல்லி தினமும் வெளியிட்டு இருக்காங்க. அதை பார்க்கும்போது ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். எல்லாரும் சொல்லுவாங்க, என்னடா இவர் பெரிய ஆள் அப்படின்னு. இருந்தாலும் இந்த சினிமா மார்க்கெட்டில் இந்த குதிரை இன்னமும் ஓடிக்கிட்டே இருக்குது. இவ்வளோ பெரிய ஒரு வெற்றி கொடுப்பது என்பது பெரிய விஷயம் இல்லை. அது 75 76 வயசுலேயும் ஒரு நடிகர் நடித்து ஹீரோவாக இருக்கக்கூடிய ஒரே ஆள் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தான். கூலி திரைப்படம் ஒரு ஆக்ஷன் கலந்த கன்னை பார்க்கும்போதே நமக்கு தலைவரோட கை அந்த உருவத்தை பார்க்கும்போதே அப்படி தான் தோணுகிறது. அவர் பழைய திரைப்படத்தில் எப்படி ஒரு கேர் ஸ்டைல் இருக்குமோ அந்த மாதிரி இந்த திரைப்படத்துலையும் கூலி திரைப்படத்தில் நடிச்சிருக்கிறாரு. ஆக்ஷன் கலந்த ஒரு த்ரில்லிங்கான சிறந்த திரைப்படமாக கூலி திரைப்படம் ஆகஸ்ட் 14ஆம் தேதி திரையரங்கு வெளியாகிறது. நாம் எல்லோரும் கொண்டாடுவோம். தலைவர் என்று கொண்டாடப்படும் அளவுக்கு பிரமாதமான ஒரு நடிகர், சூப்பர் ஸ்டார், உலகம் போற்றும் ஒரு உத்தமன் என்கிற அளவுக்கு இவரோட ரசிகரை பொறுத்த வரைக்கும் இவரை பக்தனாக தான் பார்க்குறாங்க. அந்த அளவுக்கு இவர் மேலே தமிழ்நாட்டு மக்கள் உயிர் வச்சுட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு திரைப்படங்களையும் வெற்றி நடை கொடுப்பார். எப்போதுமே ஒரு திரைப்படம் வந்தாலே இவர் படத்தை கொண்டாடுவாங்க ரசிகர்கள். திரையரங்குலையும் சரி கட் அவுட் பேனர்கள் வைத்து. அதுபோல் கூலி திரைப்படத்திற்கும் இதற்கு முன்னே தயாராகிறாங்க. பெயிண்டிங்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஊர்லேயும் கூலி திரைப்படம் ரிலீஸோட டேட்லாம் எழுதியிருக்காங்க. சந்தோஷம். ஆகஸ்ட் 14 கூலி திரைப்படம் ரிலீஸ் ஆகுது. கொண்டாடுங்கள் ரசிகர்களை.